இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று இப்படி சொல்கிறது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. காரணம், அவர் நம்முடைய தாய், தகப்பன், நண்பன், தேவனாய் வெளிப்படுகிறார். அவருக்கும் நமக்கும் இடையே ஒரு நிரந்தர பந்தம் இருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்தின்படி, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று வாக்கு பண்ணுகிறார். உபாகமம் ஒன்று முப்பத்தி ஒன்றுல ஒரு தகப்பனாய் பிள்ளைகளை தோளில் சுமக்கிறவராய் வெளிப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போன நாற்பது ஆண்டு காலமும் அவர்களை சுமந்து கொண்டே போனார். தகப்பனாய் வெளிப்பட்டார். யோவான் பதினைந்து பதிமூன்றுல அவர் ஒரு நல்ல சிநேகிதனாய் தன் சிநேகிதனுக்காய் ஜீவன் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்து ஏழிலே சொல்கிறது, அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாய் இருக்கிறோம். அவர் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு நெருக்கமானவர். நம்மை அவரால் மறக்கவே முடியாது என்று வேதம் சொல்கிறது. ஆம், இப்படித்தான் சீரோடும் பேரோடும் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்திலே ஒரு அழகிய மகள், ஏறத்தாழ அவளுக்கு ஒரு ஐந்து அல்லது ஆறு வயது இருக்கும். ரொம்ப செல்லமாய் வசதியான குடும்பத்தில் வளர்க்கப்பட்டவள் திடீரென்று காணாமல் போய்விட்டார். தாயார் தகப்பனார் புலம்பினார்கள். போலீஸிலே கம்ப்ளைண்ட் கொடுத்தார்கள். பல இடங்களிலே தேடினார்கள், கிடைக்கவே இல்லை மகள். ஆண்டுகள் உருண்டோ உருண்டோடின. தகப்பனும் தாயும் புலம்பி தன்னுடைய ஆரோக்கியத்தை கூட இழந்து போய் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் தகவல் வந்தது, உங்கள் மகளா என்று வந்து பாருங்கள், இங்கே இருக்கிறார் என்று சொன்னபோது உடனே புறப்பட்ட அந்த இடத்திற்கு ஆர்வமாய் போய் பார்த்தபோது மகளுடைய முகம் அடையாளம் தெரியவில்லை. அவருடைய ஆடைகள் அலங்கோலமாய் இருந்தது. அவருடைய கண் பார்வையும் சரியில்லை. அவளுக்கே ஒரு சந்தேகம் வந்தது, இது என்னுடைய மகள்தானா இல்லையா என்று ஒரு கேள்வி எழும்பினது. இறுதியாய் அவருடைய பற்களை வைத்து என்னுடைய மகள்தான் என்று அடையாளம் கண்டுகொண்ட போது நாற்றம் எடுத்திருந்த அல்லது அலங்கோலமாயிருந்த மகளை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவளை வீட்டிற்கு கொண்டு வந்து மறுபடி ஆடைகள், நல்ல ஆரோக்கியமான உணவுகள், கண் பார்வை எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். மறக்கவே இல்லை. ஆண்டுகள் பல கழிந்து போனாலும் கடந்து போனாலும் மறக்கப்படாத ஒரு அன்பு தாயின் அன்பு. ஆனால் அது கூட சில நேரத்துல மறக்கப்பட்டு போகலாம், ஒதுங்கி போகலாம். ஆனால் நான் உன்னை மறப்பதில்லை என்று வேதம் அழகாய் சொல்கிறது. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அன்பான சகோதரனே, சகோதரியே, ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு காரணம் என்னையும் தேவனையும் பிரித்து விட்டது. அவருடைய அன்பை விட்டு நான் தள்ளி இருக்கிறேன். முழு அன்பு எனக்கும் அவருக்கும் இடையில் இல்லை.
அவர் எப்படி என்னை நேசிக்க முடியும் என்று ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் தேவனுக்கு தூரப்படலாம், அந்நியப்படலாம். அவர் சொல்கிறார், நான் உன்னை மறக்கவில்லை, உன்னை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன். அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நாம் இழந்து போன தேவ உறவை புதுப்பித்துக் கொள்வோம். அது விலையேற பெற்றது. எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு துணையாய் வருவது அவர் மறக்காதபடியினால் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். நாம் ஜெபிப்போம். நன்றி ராஜா. எத்தனையோ சூழ்நிலையில வேலை நிமித்தம், வியாதி நிமித்தம், விபத்து நிமித்தம், பாவத்தின் நிமித்தம் உம்மை விட்டு தள்ளி போயிருக்கலாம், ஒரு வெறுப்பு வந்திருக்கலாம், அல்லது பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை, தேவனை நெருங்க முடியவில்லை என்று ஒரு பிரிவினை வந்திருக்கலாம். ஆனால் நீரோ மறக்காதவராய், என் பிள்ளை எப்படி மறப்பேன், என் மகனை மகளை எப்படி மறப்பேன் என்று ஏக்கத்தோடு இருக்கலாம். உம்முடைய அன்பு மறுபடி பிள்ளைகளை பற்றி இழுத்து கொள்ளட்டும். உம்முடைய அன்புக்குள்ளே பிள்ளைகளை சேர்த்து கொள்ளுங்க. இழந்து போன எல்லாவற்றையும் அந்த தாய் எப்படி தன் மகளுக்கு கொடுத்தார்களோ அதே போல நீர் உம்முடைய பிள்ளைகளை அந்நிய பிடியிலிருந்து, சூழ்நிலையின் பிடியிலிருந்து, அறியாமையின் பிடியிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகள் என்பதை அறிந்திருக்கிறபடினா, ஞாபகத்தில் வைத்திருக்கிறபடினா, மறக்காமல் இருக்கிறபடினா வாழ வைங்க. அப்படியே செய்தருளும். தடைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.